ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வந்து இப்போ டெய்லரிங் கற்றுக்கிட்டதுக்காக எவ்வளோ இடங்களுக்கு போகிறோம். நிறைய மாதங்கள் வெயிட் பண்ணி தான் நம்ம வந்து ப்ராப்பராகவே கற்றுக்க முடியும். இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒரு ஐடியா மாதிரியே கொடுக்குறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஏ டு இசட் எப்படி வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணலாம் அப்படின்றத நான் ஃபுல்லாகவே காட்டியிருப்பேன், பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அந்த இவங்க நான் இப்போ வந்து அளந்துட்டுருக்கிறது வந்து ஃபுல் வாயில் ப்ளவுஸ். இதுக்கு வந்து அளவு எதுவுமே லைனிங் எதுவும் தேவையில்லை. லைனிங் போட்டு இன்னொரு வீடியோ வேணும்னா கேளுங்க, நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா நான் வந்து வெட்ட ஆரம்பிச்சிட்டேன். கரெக்டாக அந்த ப்ளவுஸை வந்து மேலே வச்சுக்கோங்க. இவங்க வந்து எம்மிங் தான் பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம ரொம்ப முன்னாடி தள்ளி வச்சு வெட்டணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக தள்ளி வச்சாலே போதும். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு அளந்துக்கிடுறேன். அதுக்கப்புறமா இதே மாதிரி அப்படியே கீழேயுமே கொஞ்சம் லைட்டாக கேப் விட்டு அளந்துக்கிடுறேன். அதுக்கப்புறமா கைக்கு கைக்கு எப்படி பண்ணுறன்றதை பாருங்கள். ஒரு கொஞ்சம் ஒரு இது தள்ளி ஒரு இது போட்டுக்கிடுறேன். அதுக்கப்புறமா நல்லா இழுத்து பிடிச்சி இந்த கையோட எண்டுலையுமே அதே மாதிரி ஒன்று போட்டுக்கிடுறேன். அதுக்கப்புறமா அவங்களோட உயரம் அந்த பட்டி இருக்குல்ல, பட்டிக்கு கீழே கொஞ்சம் இறக்கி ஒரு கோடு போட்டுக்கிடுறேன். அதுக்கப்புறமா முன்னாடி இருக்கிற பட்டிக்கு கீழே அந்த பட்டியோட ஒரு ஒரு இன்ச்சு கீழே வச்சு போட்டுட்டு அப்படியே எடுத்துட்டு கழுத்தையும் அந்த கையையும் வந்து ஒரு கோடு மாதிரி போட்டு நீட்டி விட்டுக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு டேப் எடுத்து ஒரு ஒன்றரை, எத்தனைனா நிறைய வச்சா நல்லா இருக்காது, ஒரு ஒன்றரை அந்த அளவு வந்து அளந்து எடுத்துக்கிட்டு அப்படியே வளைச்சி விட்டுருங்க. இதுதான் அவங்களோட கையோட அக்கிள். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது ரொம்பவே பர்ஃபெக்ட் பர்ஃபெக்டாக வரும். அதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து அவங்களோட கப் சைஸை வந்து அளந்து எடுத்துக்கலாம். மேலே இருக்கிற ஷோல்டரையும் கீழே இருக்கிற அந்த கப்பு சைஸையுமே வச்சு அந்த பட்டிக்கு மேலே ஒரு சின்னதாக லைன் போட்டு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மூணையுமே ஜாயின் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இதுதான் அவங்களோட ஃப்ரண்ட் போர்ஷன். நமக்கு வந்து நீட்டாகவே கிடச்சிட்டு நீங்கள் வந்து இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும். நான் வந்து அளந்துக்கிடுறேன் அவங்களுக்கு வந்து லென்த்து போதுமா அப்படின்றது. லென்த்து போதுமா அப்படின்ற ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது. எப்படி அப்படின்னா உள்ளே விட்டுருக்கிற துணி அளவுக்கு நீங்கள் அளந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா துணி தேவைப்படாது, கரெக்டாக இருக்கும். இது வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம கழுத்தை வந்து வெட்ட ஆரம்பிக்கலாம். கழுத்து சைஸ் வந்து பார்த்திங்கன்னா வெட்டியாச்சு. இப்போ வந்து ஃப்ரண்ட் ஃப்ரண்ட்டு வந்து கழுத்து வெட்டியாச்சு. இப்போ பேக் சைட் கழுத்துக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவு ஃப்ரண்ட் சைடு வந்து கட் பண்ணதை கொஞ்சம் நவுட்டி வச்சுட்டு அவங்களோட ப்ளவுஸை வந்து எடுத்துக்கோங்க. அந்த ப்ளவுஸை வந்து அதில் அளவாக வைங்க. வச்சு அவங்களோட கழுத்து என்ன சைஸ் வருது அப்படின்றத கரெக்டாக பார்த்துக்கோங்க.
நான் சொல்கிற இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து அதுவுமே லைனிங் போடாத ப்ளவுஸ் தான் ஃபஸ்ட்டு செஞ்சு காட்டுறேன், உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக தான். இது வந்து சும்மா பிகினர்ஸ் கூட ஈஸியாகவே ப்ளவுஸ் தைச்சலாம், அந்த மாதிரி ஒரு ட்ரிக்கு தான் நான் உங்களுக்கு சொல்லி தந்துட்டுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இன்னுமே எப்படி தைக்கலாம் அப்படின்றதை நான் ஒன் பை ஒன் அப்லோட் பண்ணுறேன். நிறைய ட்ரிக்ஸ் இருக்குது. இது வந்து சிம்பிள் ட்ரிக். இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். கழுத்தை வந்து நான் எந்த மாதிரி வெட்டியிருக்கேன்றதை நல்லா பாருங்கள். நான் எதுக்காக அந்த இடத்த உள்ளே வச்சுருக்கேன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கழுத்து வந்து விரியக்கூடாது. நார்மலாகவே ஒருத்தவங்க போடுறோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து சொதப்பிடுவாங்க, கழுத்து வந்து விரிஞ்சு விரிஞ்சு வரும். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணும்போது கழுத்து வந்து உள்ள அம்சமாக அடங்கி கூட விரியாது. இந்த மாதிரியே நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ஒரு சின்ன ட்ரிக் தான். இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்ஸ் வந்து ப்ளவுஸில் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து எல்லாத்தையுமே ஃபினிஷ் பண்ணியாச்சு. இவங்களோட கழுத்தையுமே ஒரு செகண்ட் நம்ம அளந்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து வெட்டினதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால அவங்களோட கழுத்து சைஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து கொஞ்சம் இடம் தேவைப்பட்டுச்சு, நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடுறேன். அந்த நான் லைன் பண்ணியிருக்கேன்ல அந்த இடத்துல கரெக்டாக நான் கட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டாகவே இருக்கும். நான் வந்து ஒரு ஃபைவ் அண்ட் சிக்ஸ் இயர்ஸாக வந்து டெய்லரிங் பண்ணிகிட்ருக்கிறேன். பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த ஃப்ரண்ட் போர்ஷனை வந்து ஃபுல்லாகவே நம்ம கம்ப்ளீட் பண்ணி எடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்றதை பாருங்கள். ப்ளவுஸ் கட் பண்ணுறது ஸ்டிச் பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. நீங்களுமே கண்டிப்பாக இந்த வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ட்ரை பண்ணி கூட பாருங்கள். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு அடுத்து வந்து இந்த ப்ளவுஸை வந்து நான் ஸ்டிச்சிங்கும் வீடியோ போடுறேன். இப்போதைக்கு நான் கட்டிங் மட்டும்தான் போட்டிருக்கிறேன். ஃபஸ்ட் கட் பண்ணிக்கோங்க. அப்படியே இன்றைக்கே நான் எப்படி தச்சிருவேன். முடிஞ்சால் நீங்கள் வந்து இந்த வீடியோ கொடுக்குற ரெஸ்பான்ஸை பார்த்து இன்றைக்கே கண்டிப்பாக அப்லோட் பண்ண முடிஞ்சாலும் அப்லோட் பண்ணிடுறேன். பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இது வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் வச்சாச்சு. அப்புறமா வந்து பேக் சைடு, இதான் பேக் சைடு. பேக் சைடுமே எக்ஸ்ட்ரா துணி கீழே இருக்குது அப்படின்னா அது வந்து எதுக்காவது கப்புக்கு எதுக்காவது தேவைப்படும். அதனால அது அப்படியே இருக்கட்டும்னு வச்சாச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து கையை வந்து வெட்டிக்கலாம். இவங்களுக்கு வந்து எம்மிங் தான், அதனால கையை நான் வந்து எந்த மாதிரி வெட்டுறேன் அப்படின்றத பாருங்கள். அவங்களோட அளவு ப்ளவுஸை விட ஒரு ஒரு இன்ச்சு கிட்ட வந்து நான் அதிகமாக வச்சுருக்கேன். ஏன்னா அது வந்து மடிப்புக்கு வேணுன்றதுக்காக நான் அந்த அளவுக்கு வந்து அதிகமாக வச்சுருக்கேன். இப்படி வச்சு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ட்ரிக் இதுலேயுமே பண்ணியிருப்பேன். நான் எந்த மாதிரி வளைச்சிருக்கனோ அதே மாதிரி நீங்களுமே வளைச்சிடுங்க. அப்போ வந்து உங்களோட ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக அந்த இடத்துல பையெல்லாம் உழாமல் கிடைக்கும். இப்போ இது மட்டும் கிடையாது, இதுக்கப்புறம் நம்ம ஸ்டிச் பண்ணும்போதும் அந்த இடத்த வந்து நம்ம கட் பண்ணுற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வளைச்சி எடுத்துக்கோங்க. ஃபைனலி நம்ம வந்து கை வந்து வெட்டி எடுத்தாச்சு. இது வந்து ஹேண்ட் ஓகேவா.
இதில் வந்து எதுவும் டவுட்ஸ் இருந்தாலுமே நீங்கள் எனக்கு கேளுங்க. இது வந்து ஹேண்டுக்கான பீஸ். ஓகே, முடிச்சாச்சு. இதுக்கப்புறமா வந்து என்னதுக்கு தேவைப்படும்னா பட்டிக்கு தேவைப்படும் துணி. அதுக்கப்புறமா கொக்கி அதெல்லாம் வைக்கிறதுக்குமே நமக்கு துணி இன்னுமே தேவைப்படும். இவங்க வந்து ஒரு மீட்ரு எடுத்து வந்திருக்காங்க. இது தாராளம்தான். இதில் வந்து நம்ம வந்து கொக்கிக்காக இந்த ரெண்டு பீஸ் துணி வெட்டியிருக்கேன். அதுக்கப்புறமா நான் தைக்கும்போது இந்த இதை இந்த மாதிரி இன்னும் வெட்டணும் அப்படின்றத சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா இந்த துணியை வந்து நான் வந்து பட்டிக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். அது வேறு துணி இருந்தால் கூட உள்ளே போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், லைக் பண்ணிடுங்க.